Tiruppur ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அகாடமி சார்பில் முருகம்பாளையம் ஒயர்ஸ் கிரிக்கெட் மைதானத்தில் டி.எஸ்.சி. சேலஞ்சர் டிராபி கிரிக்கெட் போட்டி கடந்த 13ஆம் தேதி துவங்கியது. ஏ மற்றும் பி பிரிவில் தலா நான்கு அணிகள் வீதம் எட்டு அணிகள் பங்கேற்றன. 7 நாட்களில் 14 லீக் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதன் முதல் அரையிறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி பவுலிங் தேர்வு செய்தது. பேட்டிங் செய்த கடப்பா ஒய்எஸ்ஆர் கிரிக்கெட் அசோசியேஷன் அணி 29.3 ஓவரில் 10 விக்கெட் இழப்புக்கு 149 ரன் எடுத்தது. 180 பந்துகளில் 150 ரன் என்ற இலக்கை நோக்கி ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அகாடமி அணி களம் இறங்கியது. பேட்ஸ்மேன் பிரகாஷ்ராஜ் 63 ரன்னும் அமித் 44 ரன்னும் எடுத்து வெற்றி பாதைக்கு அணியை அழைத்து சென்றனர். 6 ஓவர் மீதமிருக்க 24 ஓவர் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 150 ரன் எடுத்து திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. 63 ரன் எடுத்து அணியின் வெற்றிக்கு வித்திட்ட பிரகாஷ்ராஜ் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார்.